வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் குற்ற சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட gnanasekaran குற்றவாளி என பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது சென்னை மகளிர் நீதிமன்றம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக கிண்டி வளாகத்தில் படித்துக் கொண்டிருந்த மாணவி சக மாணவருடன் கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த நபர் இருவரையும் மிரட்டி மாணவரை அங்கிருந்து விரட்டிவிட்டு மாணவியை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாக பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அடையாறு பகுதியில் சாலையோர உணவகம் நடத்தி வந்த கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த gnanasekaran என்பவரை கைது செய்தனர். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இந்த வழக்கை மூன்று பெண் I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு குழு விசாரித்தது. இந்நிலையில் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னையில் உள்ள மகளிர் கோர்ட்டில் மார்ச் மாதம் முதல் விசாரணை தொடங்கியது. கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சாட்சி விசாரணை தினம்தோறும் என்ற அடிப்படையில் வழக்கு விசாரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மாணவி உள்பட இருபத்தி ஒன்பது பேர் சாட்சியம் அளித்தனர். எழுபத்தி ஐந்து சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. காவல்துறை தரப்பில் வக்கீல் எம் பி மேரி ஜெயந்தி ஆஜராகி வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு மே இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்படும் என நீதிபதி ராஜலட்சுமி கடந்த வாரம் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ராஜலட்சுமி gnanasekaran மீதான பதினோரு பிரிவுகளிலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவர் குற்றவாளி என்பது நிரூபணமாவதாக தீர்ப்பளித்துள்ளார். மறுபுறம் gnanasekaran தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையில் ஞானசேகரனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது, கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை கேட்ட நீதிபதி தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஐந்து மாதங்களில் விசாரணை முடிக்கப்பட்டு தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வழக்கு விசாரணையின் போது gnanasekaran சார் என்ற வேறொரு நபருடன் போனில் உரையாடியதாக மாணவி தொடர்ந்து கூறி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.